சினிமா நடிகர்களுக்கான தேர்வு சிறுவர் சிறுமிகள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமுடன் பங்கேற்பு. சினிமா என்றாலே சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை என அனைவரும் நடிக்க ஆசைப்படுவார்கள். இந்நிலையில் தமிழகத்தில் சமீபத்தில் திரைத்துறையில் புதுவிதமான நடிகர்கள், நடிகைகள் களமிறங்கி சினிமாவில் நடித்து ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றனர். இதனிடையே சினிமாவில் நடிக்க ஆசைப்படுபவர்களுக்கு ஒரு தளமாக ஸ்டுடியோ கிரீன் மற்றும் ஸ்டார்டா ஆகியோர் இணைந்து புதிய சினிமா நடிகர்களுக்கான தேர்வுகளை நடத்தி வருகின்றனர். முதற்கட்டமாக கோவை ஓட்ஸ் பகுதியில் உள்ள கிளஸ்டர் மீடியா கல்லூரியில் சினிமா நடிகர்களுக்கான தேர்வில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை என சுமார் 1000-க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது நடிப்பு திறமைகளை வெளிப்படுத்தினர். 2 நாட்கள் கோவையில் நடைபெற்ற நிலையில் அடுத்ததாக தமிழகம் முழுவதும் உள்ள 10 மாவட்டங்களிலும் சினிமா நடிகர்களுக்கான தேர்வுகள் நடைபெற உள்ளதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
ஒண்ணுமே அங்க போய் இதே தான் பண்ணேன். என்ன தெரியும், என்னன்னே தெரியாம இந்த பேசுறேன்ல, இதே மாதிரி எனக்கு பேசி விட்டு வந்துட்டேன். வேற என்ன பண்றது? ஏதாவது ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்க நம்ம.
ஃபஸ்ட் ரேங்க் உள்ள எக்ஸாம்ஸ். ஸோ அப்பா அம்மா ரெண்டு பேர்கிட்ட வீட்டில் வந்துட்டு ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டில் அது சொல்கிறீங்க. அவங்க உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு gift promise பண்ணியிருக்காங்க, ஒரு ரேங்க் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட்டை பற்றி எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க? Something, car, whatever, mobile something, mobile.
Isha, and I'm from 7th standard and my token number is 80. அம்மா, எங்க ஸ்கூல்ல நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாரையும் விட மேத்ஸ், சயின்ஸ், இங்கிலீஷ், தமிழ்னு எல்லா சப்ஜெக்ட்லயும் நான் தான் ஃபர்ஸ்ட் வாங்கினேன் தெரியுமா? அம்மா, நீ என்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தல, எனக்கு ஒரு டாகி வாங்கி தரேன்னு. அது வாங்கி தரியா ப்ளீஸ்மா? நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். எனக்காக நீ ப்ராமிஸ் பண்ண மாதிரி அது மட்டும் வாங்கி தாம்மா ப்ளீஸ்மா. நீ எனக்கு சொன்னல, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினேன். எனக்கு அம்மா, அம்மா, நீ சொன்னல எனக்கு.
Super. So நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அவன் எடுக்கிற நேரத்தில் நீங்கள் அதை ரியலைஸ் பண்ணி ரியாக்ட் பண்ணி அவனை பிடிச்சி கத்துறீங்க. ஓகேனா ஓகே, அப்படி இல்லைன்னா வேறு அது திருப்பி ஞாபகம் வச்சுக்கணும், ப்ராசஸ் பண்ணணும். நான் தீம் சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் டைலாக்ஸ் போட்டு இப்படி திட்டணும்.
யார் சார்? யா.
டேய், யாரா நீ? ஆ? ஏய், திருடா, திருடு. ஹே ஏய், கத்தியெல்லாம் எதுக்குடா காமிக்கிற? சரி சரி, ஓகே ஓகே சார். சார், திருட சார். ஏன் சார்? சார் சார், நகையெல்லாம் என்னோடது இல்லை சார். ஏன் சார் எடுத்துட்டு போட்டு சார்? சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். சரி, கத்தலை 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 கத்தலை. ஓகே, எவ்வளோ முக்கியமானது தெரியுங்களா? என்னோடது இல்லைங்க. நீங்கள் திருடிட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு நான் தான் போகணும் sir. Please sir, please sir, கொடுத்துருங்க சார். ஹெல்ப் வாங்க ப்ளீஸ், யாரா வாங்க. ஹெல்ப் ஹெல்ப். டேய் இருடா. ஏன்டா டேய் வராதே. என்னோட நகையில எடுத்துட்டு உன்னை ஓட விட்டுறானடா. இருடா.
எப்படியாவது ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகணும். என்னைய நம்பி நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேர் ஒரு கிளம்பலாமா?
தலைவரே.
சாப்பிட்டீங்களாப்பா?
சாப்பிட்டோம் தலைவரே.
Okay, right. அடுத்த கட்ட நடவடிக்கை?
அடுத்து போறதான் தலைவர், ரிசல்ட் பார்க்க போறதான் தலைவரே.
Okay okay okay.
ஆமா தலைவரே, எப்பவுமே வெள்ளையும் சொல்லையுமே இருப்பீங்க. இன்னைக்கு ரிசல்ட் நாள், இன்னைக்கு பார்த்து ஏன் தலைவர் காக்கி யூனிஃபார்ம் வந்திருக்கீங்க?
அடே, இப்போ கஷ்டப்பட்டு மாமாட்ட பணத்தை கணத்தை வாங்கி ஒரு கோடி இல்ல.
இதே தான் தலைவரே போன எலெக்ஷன்ல சொன்னேன், உங்களை நம்பி போனோம்னு சொல்லிட்டாரு.
ஆ. தம்பி, மக்கள் முன்ன மாதிரி கிடையாது. என்கிட்ட காசை வாங்கிட்டு எதிர்கட்சி.
நாலு பேர் யாரெல்லாம் வந்து சாரோட டிரெக்ஷன்ல நடிக்க ரெடியோ ப்ளீஸ் வாங்க.
சார் சரி, நம்ம மூஞ்ச பார்த்து பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நம்மளும் மூஞ்ச.
ஏதோ பண்ண ஏதோ பண்ணேன்னு சொல்றீங்க, ஆனா.
குமார், நான் அந்த ஸ்டாடாவோட சிஇஓ. ஸ்டாடான்றது வந்து நிறைய பேர் இந்த நடிக்கிறதுக்கு எப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கிறது, எப்படி போய் யாரை போய் பார்க்குறதுன்னு சொல்கிறதுக்காக ஒரு க்ரியேட் பண்ண ஒரு பிளாட்ஃபார்ம். இதை வச்சு என்ன பண்ணுறோன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நிறைய பேர் டேலண்டோடு இருக்காங்க. அவங்கள போய் ஆடிஷன் எடுத்து அந்த டேட்டா பேஸ் எடுத்து நிறையா ஸ்டூடியோக்கு வந்து நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம். அதில் யாராவது பிடிச்சிருந்ததுன்னா அவங்க எடுத்து அவங்க படத்தில் வந்து பண்ணுறாங்க. இதனால் வந்து நாங்கள் எக்ஸ்க்ளூசிவாக ஸ்டூடியோ க்ரீனோட சேர்ந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் 10 இடத்துல இந்த ஈவெண்ட்டை நடத்த போகிறோம். இதோட ஃபஸ்ட் ஈவெண்ட்டு தான் கோயம்புத்தூரில். இன்றைக்கும் நாளைக்கும் கோயம்புத்தூர் நடக்குது. கோயம்புத்தூர் இது வரைக்கும் 1250 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இந்த ஈவெண்ட் வர்றதுக்கு. காலையிலேருந்து ஆடிஷன் ஓடிட்டு இருக்கு. இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் ஓடும், திருப்பி நாளைக்கும் இருக்குது. இதே மாதிரி அடுத்த வாரம் திருச்சி, அதுக்கப்புறம் மதுரை, பாண்டிச்சேரி, அந்த மாதிரி ஒரு ஒரு ஊராக வந்து இந்த வாரம் இந்த மாதம் உள்ள கவர் பண்ண போகிறோம். இதுதான்.
இங்கே எப்படி சார் இருக்குது? இப்போ சென்னையில் அதிக அளவு வருவாங்க, கோவையில் எப்படி சினிமாவுக்கு நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்களா?
நிறைய ஆர்வங்க. ஆக்சுவலி இங்கே நிறைய பேர் பேஷனேட்டாக இருக்காங்க. என்னென்னா சென்னையில் வந்து ஏற்கனவே வந்து சான்ஸ் தேடி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி அது பண்ணணும்னு தெரில. அதுக்காக தான் நாங்கள் வந்து இவங்களை சென்னைக்கு வர சொல்லாமல் நாங்களே கோயம்புத்தூர் வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். சென்னையில் கூட 1500 பேர் வந்தாங்க. கோயம்புத்தூரில் மாத்திரம் 1200 பேர் மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதனால் அது பெரிய நம்பர். சென்னை, திருப்பூர், பால்காட், பொள்ளாச்சி, பவானி வரைக்கும் இந்த பக்கம் நிறைய பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. உங்களெல்லாம் புதுமுகங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கோவையில் அந்த திறமையானவர்களை கண்டுபிடிச்சிட்டிங்களா, இல்லை செலக்ட் ஆயிருக்காங்களா?
நிறைய எத்தனையோ பாருங்கள். நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு பொண்ணை இப்போ வந்து பண்ணி பார்த்தா அதெல்லாம் பார்த்தான்னா இவங்க வயசுக்கும் அவங்க திறமைக்கும் ஒரு இதுவே இல்லை. நிறைய பேர் ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இதெல்லாம் வந்து போக போக இந்த வீடியோலாம் எடுத்து இன்னும் டீட்டெயிலாக பார்த்த அப்புறம் தான் அவங்களால எப்படி ப்ரோமோட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதான்
அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்கள் சார்?
இதுக்கடுத்து திருச்சி பண்ண போகிறாங்க, மதுரை, திருநெல்வேலி, வெள்ளூர், பாண்டிச்சேரி, திருப்பி சென்னையில் இன்னொரு ஈவெண்ட் பண்ணோம். சென்னையில் நவம்பரில் ஒன்று பண்ணோம். திருப்பி இந்த மாதம் கடைசியில் இன்னொன்று பண்ணலான்ட்டு ஒன்று வச்சுருக்கோம். 10 இடத்துல பண்ண போகிறாங்க.
இல்லை, மொத்தமாக இப்போ எவ்வளோ நம்பர்ஸும் நம்ம வச்சுருக்கோமா? இவ்வளோ பேர் தான் நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம்.
ஓ, எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனை ஆயிரம் வந்தாலும் சரி, நாங்கள் வந்து 1000த்தில் பார்க்குறோம். எங்கள் கணக்கில் இப்போ லட்சத்தில் போவோம்னு நினைக்கிறோம். அப்படிதான் போயிட்டுருக்கு.